வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை, புனித மாசில்லா குழந்தைகள் மறைசாட்சியர் விழா. மறையுரை சிந்தனை. இன்று நம் அன்னையாம் திரு அவையானது மாசற்ற குழந்தைகளின் தியாகத்தை நினைவு கூறுகின்றது. இக்குழந்தைகள் கடவுளை தங்களின் பேச்சால் அல்ல, இறப்பின் வாயிலாக பறைசாற்றியிருக்கிறார்கள். இக்குழந்தைகளின் உயிர் தியாகம் இயேசுவின் வாழ்விற்கான அர்ப்பணம் என்று நாம் எண்ணலாம். கடவுள் ஏன் இத்தனை பிஞ்சு உயிர்களை பலி கொடுத்து இயேசுவை காப்பாற்ற வேண்டும்? இது பூவுலகின் இயலாமை அல்ல, மாறாக ஏரோதுவின் பதவி வெறியும் பேராசையுமே இக்கொடூரமான கொலைக்கு காரணம். சில நேரங்களில் மனிதனின் தீய எண்ணங்களால் அவன் தன்னிலையை மறந்து இரக்கமற்ற விலங்காக மாறுகிறான். நன்மையே நிறைந்த இறைவன் எந்த உயிரும் துன்புறுவதில் மகிழ்வதில்லை. ஆகவே நாமும் இத்தகைய உன்னத பொறுப்பை உணர்ந்து எளியோருக்கும் நலிந்தோருக்கும் வலுவூட்டுகிறவர்களாகவும் தோள் கொடுப்பவர்களாகவும் திகழும்போது கடவுள் நம் வழியே எங்கும் நிறைந்திருக்கிறார்.